தமிழில் இருந்து கன்னடம் தோன்றியது என நடிகர் கமல்ஹாசன் கூறியதற்கு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமய்யா கண்டனம். சேலம் பெரியார் பல்கலைக்கழக பொறுப்பு துணைவேந்தர் பதவியிலிருந்து பெரியசாமி நீக்கம்- ஆட்சிமன்ற குழு நடவடிக்கை. சென்னை திருவொற்றியூரில் 272 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள சூரை மீன்பிடி துறைமுகத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். மாநிலங்களவை தேர்தலில் அதிமுக வேட்பாளர்கள் குறித்து நாளை எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை. RB Udhayakumar தகவல். புதுச்சேரியில் நிதி நெருக்கடியை சமாளிக்க மதுபானங்களின் விலையில் 33 ரூபாய் முதல் 325 ரூபாய் வரை அதிகரிப்பு. பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் வெளுத்து வாங்கும் தென்மேற்கு பருவமழை. சாலைகளில் ஆறாக ஓடும் மழைநீரால் ஊர்தி ஓட்டிகள் அவதி. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்வதால் தென்காசி மாவட்டத்தில் உள்ள அணைகளின் நீர்மட்டம் உயர்வு. மேட்டூர் அருகே வீரக்கல்புதூரில் ஆடுகளை வேட்டையாடும் தெருநாய்கள். பேரூராட்சி நிர்வாகம் வேடிக்கை பார்ப்பதாக விவசாயிகள் வேதனை. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே முருகன் என்ற தென்னந்தோப்பு காவலாளி வெட்டி கொலை. காவல் கண்காணிப்பாளர் நேரில் ஆய்வு. உதகையில் கனமழை காரணமாக மூடப்பட்ட தாவரவியல் பூங்கா மற்றும் ரோஜா பூங்கா மீண்டும் திறப்பு. சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி.